பரலோகத்துல வெண்மையும் சுத்தமான வஸ்திரத்தை தரித்திருந்தார்கள் என்று வேதம் அழகாக சொல்கிறது. அப்படி ஆவிக்குரிய அர்த்தம் என்ன பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வெண் வஸ்திரத்தை நாம் தரித்தவர்களாக காணப்பட வேண்டும். வெண் வஸ்திரம் என்பது அது பரிசுத்தத்தை குறிக்குது பாருங்க. நம்ம பரிசுத்தமா காணப்பட வேண்டும். ஒவ்வொரு காரியத்துல சுத்த ஒரு வாழ்க்கை, ஆவில ஒரு சுத்தம், ஆத்மாவில ஒரு பரிசுத்தம், சரீரத்துல ஒரு பரிசுத்தம் நம்ம காணப்பட வேண்டும். இந்த வாழ்க்கையில பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். நாட்கள்ல விபச்சார, வேசித்தனம், அசுத்தம், ஆபாசங்கள், இச்சைகள், அநேக காரியங்கள் தேசம் கரைப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க. நம்ம வாழ்க்கை நம்ம பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது பாருங்க, பரலோகத்துல கர்த்தராகிய தேவன் நமக்கு வெண் வஸ்திரத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய மகிமையா இருக்கு பாருங்க. வெண் வஸ்திரத்தை உடுத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. பரலோகத்துல வெண் வஸ்திரத்தை தரித்துக் கொள்வோம், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க.